வாழ்க்கையின் மறுபக்கம். ஒரு சின்ன ஊரில் ராமன் என்ற ஒரு இளைஞன் தன் விதவை தாயுடன் வாழ்ந்து வந்தான். அவர்களின் வாழ்க்கை மிகவும் சாதாரணமாக இருந்தது. ராமன் ஒரு சிறிய புத்தக கடையில் வேலை செய்தான். அவனுக்கு படிப்பில் மிகவும் ஆர்வம் இருந்தது. ஆனால் வறுமை காரணமாக கல்லூரி படிப்பை நிறுத்திவிட்டு குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று. அவனது தினசரி வாழ்க்கை ஒரே மாதிரியாக இருந்தது. காலையில் எழுந்து கடைக்கு செல்வான், மாலையில் வீடு திரும்புவான். அவனது வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லை, எந்த நோக்கமும் இல்லை. அவன் மனதில் ஒரு வகை ஏமாற்றம் மற்றும் விரக்தி நிரம்பியிருந்தது. என் வாழ்க்கை இப்படியே போய்க் கொண்டிருக்குமா? ஒரு புகழும் இல்லாமல், ஒரு சாதனையும் இல்லாமல் என்று அடிக்கடி நினைத்து கொண்டிருப்பான். ஒரு நாள் ஊரில் புதிதாக வந்த ஒரு முதியவர் அந்த புத்தக கடைக்கு வந்தார். அவர் பெயர் செல்வம். அவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். அவர் ராமனின் பணியிடத்தை கண்டறிந்தார். ராமன் எப்பொழுதும் வாடிக்கையாளர்களிடம் மிகவும் மரியாதையாகவும் அன்பாகவும் பேசுவான். அவனிடம் ஒரு சிறப்பு குணம் இருப்பதை அந்த முதியவர் கவனித்தார். செல்வம் அடிக்கடி கடைக்கு வரத் தொடங்கினார். ராமனுடன் சிறு சிறு உரையாடல்களை நடத்தினார். ஒரு நாள் அவர் ராமனிடம், மகனே, உனக்கு என்ன ஆக வேண்டும்? உன் வாழ்க்கையில் என்ன சாதிக்க வேண்டும் என்று கேட்டார். ராமன் தன் கண்களை கீழே போட்டுக்கொண்டான். சார், நான் என்ன செய்ய முடியும்? என் வாழ்க்கை இப்படித்தான். ஒரு சாதாரண ஊழியன் என்று சோகமாக சொன்னான். அந்த முதியவர் புன்னகைத்தார். ஒரு மரம் விதையிலிருந்து தான் முளைக்கின்றது. அந்த விதை முதலில் கீழே விழுந்து அங்கே இருளில் போராடிய பிறகுதான் மேலே வந்து பெரிய மரமாக வளர்கின்றது. நீ இப்பொழுது அந்த விதை நிலையில் இருக்கின்றாய். உனக்குள் இருக்கும் திறமைதான் அந்த விதை. ராமனுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னுடைய திறமையா? எனக்குள் என்ன திறமை இருக்கின்றது? ஆம் மகனே, நீ மிகவும் பொறுமையாக புத்தகங்களை அடுக்கி வைப்பாய். வாடிக்கையாளர்களிடம் நன்றாக பேசுவாய். இது ஒரு பெரிய குணம். இதை வைத்து நீ பலம் பெறலாம் என்றார் செல்வம். அன்று அந்த முதியவர் ராமனுக்கு ஒரு சவால் விட்டார். இன்று முதல் நீ ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு மணி நேரமாவது படிக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, நீ விரும்பும் தலைப்புகளை படி. ஒரு வருடம் மட்டும் இதை செய், முடிவை பார் என்று சொன்னார். ராமனுக்கு அது சிரமமாக தோன்றியது. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் அவன் மனதில் ஒரு சிறிய தீப்பொறியை ஏற்றிவிட்டது. அன்று மாலையிலிருந்தே அவன் பழைய புத்தகங்களை எடுத்து படிக்கத் தொடங்கினான். முதலில் படிப்பது மிகவும் சிரமமாக இருந்தது. கண்கள் சோர்வடைந்தன. ஆனால் அவன் தினமும் ஒரு மணி நேரம் படிப்பதை ஒரு கடமையாக செய்தான். சிறிது சிறிதாக படிப்பது அவனுக்கு ஒரு பழக்கமாக மாறியது. பின்னர் அது ஒரு பற்றாக மாறியது. அவன் வரலாறு, தத்துவம், இலக்கியம் என பலவற்றை படித்தான். ஒரு வருடம் கடந்து போனது. ராமனின் படிப்பு அவனை முழுவதுமாக மாற்றிவிட்டது. அவனது அறிவு விரிவடைந்தது. அவனது பேச்சு தரமானது.
அவனது சிந்தனை திறன் கூர்மையானது. அந்த முதியவர் செல்வம் மீண்டும் வந்தார். ராமனை பார்த்து, எப்படி இருக்கின்றாய் என்று கேட்டார். ராமனின் கண்களில் நம்பிக்கை ஒளி மின்னியது. சார், நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். நீங்கள் சொன்னது சரிதான். படிப்பு என்னை மாற்றிவிட்டது. நான் இப்பொழுது எனது சொந்த சிறு புத்தக கடையை திறக்க திட்டமிட்டிருக்கிறேன். அதுடன் இளைஞர்களுக்கு இலவச படிப்பு வகுப்புகளும் நடத்த விரும்புகின்றேன். செல்வம் மகிழ்ச்சியால் புன்னகைத்தார். பார்த்தாயா, விதை முளைத்து இலைகள் விட்டிருக்கின்றது. இனி அது ஒரு பெரிய மரமாக வளரும். ராமனின் கதை அங்கு முடியவில்லை. அவன் தன் கனவை நனவாக்கினான். அவனது சிறிய புத்தக கடை ஊரில் மிக முக்கிய மையமாக மாறியது. பல இளைஞர்கள் அவனிடம் ஆலோசனை கேட்க வந்தனர். வாழ்க்கையில் சோர்வும் ஏமாற்றமும் வரும். நம்மை சாதாரணமாகவே கொள்ள செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் ஒரு சிறிய நல்ல பழக்கம், ஒரு சிறிய முயற்சி நம் வாழ்க்கையின் திசையையே மாற்றிவிடும். நம்முடைய போராட்டங்களே நமக்கு பலத்தை தரும். விதை இல்லாமல் மரம் இல்லை, இருள் இல்லாமல் வெளிச்சம் இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கையில் வெற்றி இல்லை. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.